அண்மைச் செய்தி. சென்னை மேற்கு மாம்பலம் சுப்பிரமணிய நகர் பகுதியில் மழை நீரோடு கழிவுநீர் கலந்துள்ளதால் மக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். சென்னை மேற்கு மாம்பலம் சுப்பிரமணிய நகர் பகுதியில் மழை நீரோடு கழிவுநீர் கலந்துள்ளதால் மக்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். குடிநீர் தொட்டியிலும் கழிவுநீர் கலந்ததால் நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. குடிப்பதற்கும் கழிவறை செல்வதற்கும் தண்ணீர் இல்லாமல் மக்கள் அவதியடையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மேற்கு மாம்பலம் பகுதியில் தற்போது தேங்கியிருக்கும் மழை நீரோடு கழிவு நீரும் கலந்துள்ளதால் மக்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைக்கிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், சொல்லுங்க, மேற்கு மாம்பலம் பகுதியில் எந்த அளவுக்கு மழைநீர் தேங்கி இருக்கிறது? இதனால் மக்கள் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன? அவர்கள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
மேற்கு மாம்பலம் முழுவதுமாக பல இடங்களில் மழை தண்ணீர் இன்னும் வடியாமல் இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால் மழை நீருடன் கழிவு நீர் கலந்திருக்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக மக்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய சூழல். பல இடங்களில் மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் முறையாக தண்ணீர் செல்ல முடியாமல் இருக்கிறது. மழைநீர் வடிகாலுக்கு மேலாக தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இதே மேற்கு மாம்பலத்தில் இருக்கிறது. தற்போது நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதி என்பது சுப்பிரமணிய நகர் இரண்டாவது தெருவில் நிற்கிறோம். அதே போல இதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சுப்புராயன் தெருவிலும் இதே போன்றுதான் நிலை காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் செந்தில் அந்த காட்சிகளை காண்பிக்கக்கூடியதை பார்க்கலாம். இந்த தெரு முழுவதும் முட்டிய அளவிற்கான தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறது. இங்க இருக்கக்கூடியவர்கள் வயது மூத்தவர்கள் எல்லாம் இங்கிருந்து வெளியே மருத்துவ தேவைக்காகவோ அல்லது கடைகளுக்கோ எங்கும் செல்ல முடியாத ஒரு நிலைக்கு இருக்கிறது. நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகாக மழை பெரிய அளவிற்கு இல்லை. ஆனால் சுமார் ஒரு பதினெட்டு மணி நேரம் ஆகிறது கிட்டத்தட்ட. ஆனால் இந்த பதினெட்டு மணி நேரமாக மழைநீர் வடியாத அளவிற்கு தான் சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகளை செய்திருக்கிறது சென்னை மாநகராட்சி. ஆகவே இது ஒரு உதாரணமாக வெஸ்ட் மாம்பலம் இருக்கிறது. ஆனால் இதே போன்றுதான் சென்னையில் பல்வேறு இடங்களும் இருந்து வருகிறது. ஆகவே உடனடியாக எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கி இருக்கிறதோ அதையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்பது பொதுமக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இந்த நேரத்தில் நம்மிடையே இந்த பகுதியை சார்ந்தவர்கள் இணைந்திருக்கிறார்கள், கேட்கலாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இந்த தண்ணி இவ்வளவு தூரம் தேங்கி இருக்கு, எவ்வளவு சிரமத்தை சந்திக்கிறீங்க நீங்க?
ரொம்ப சிரமம் சார். நான் சுப்பிரமணியம் பேசுகிறேன். சுப்பிரமணிய நகர் செகண்ட் சீட்டில் நான் இருக்கேன். அறுபது வருஷமாக நான் இருக்கேன். ஃப்ளாட் வந்து இருபத்தெட்டு வருஷமாக இருக்கேன். இங்கே ஒரே தண்ணி ப்ராப்ளம் தான். செகண்ட் சீட்டு ரொம்ப அதை வடிகால் வைக்க வச்ச இடத்து சார்ந்து நாங்கள் இருக்கோம். அது எதிர்க்கு சைடில் எல்லாருமே வந்து ஸ்லாண்டிங்காக போட்டிருந்தனால எங்களுக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே வந்துடுது சீக்கிரமாக. அந்த வடிகாலெல்லாம் பார்த்து க கார்பரேஷனுக்கு அனுப்பிச்சா கூட அவங்க அதில் ஆக்ஷன் எடுத்து அதை இடிக்கவே இல்லை. எங்களுக்கு தான் எல்லாமே சஃபர் ஆகிறோம். ஏன்னா வடிகால் எங்கள் சைடு தான் போட்டிருக்கு. அதனால் நாலு அடி போட்டிருக்குதுன்னா அறுபது வருஷம் முன்னாடி போட்ட அதே வடிகால் தான் இருக்கு போட்டிருக்கு. ஆனால் அவங்க அதை புரியாமல் ஸ்லாண்டிங்காக கார் பார்க்கிங்காக போட்டு வீடு வீட்டுக்குள்ளேயே கார் பார்க்கிங் இல்லை எல்லாமே.
ம- புதியதாக மழைநீர் வடிகால் பணிகள் அஹ், பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு சென்னையில போட்டிருக்கின்றாங்க. உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்களா?
இல்லை, போடவே போடவில்லை சார், போடவில்லை. பழைய அறுபது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட அதே வடிகால் வாரியம் தான் இங்கே இருக்குது.
தண்ணி போதாதுல?
தண்ணி போகிறதே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரி தான் சஃபர் ஆகிட்டு இருக்கோம். அது
இப்ப இந்த மழைநீர் கலந்த இந்த தண்ணியில கழிவு நீரும் கலந்துருக்குன்னு சொன்னீங்க முன்னாடி. இப்ப எப்- இதுல நடக்கிறப்ப ஏதாவது அஹ், நோய் பரவ
ஆமாம் சார், கால்லாம் சேத்து புண்ணு வருது, ஒரே அரிப்பாக இருக்குது. ஒரு வாட்டி இதுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம கடைக்கு போய் அத்தியாவசிய பொருள் பால் தண்ணீர் ஏதோ ஆர்டர் பண்ணிட்டு வரும்பொழுது காலில் ஒரே புண்ணாயிடுது. அதுதான் நம்மளும் அதுக்கு புண்ணுக்காக திருப்பியும் போய் மெ மெடிசனுக்கு போகும்போது திருப்பியும் வந்து இதாகிடுது. அதனால் ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே தண்ணி எடுக்கிறதுக்கும் ஆள் கிடையாது. இங்கே வந்து வடிகால் இல்லை. நாங்கள் ரொம்ப சஃபர் ஆகி வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடுது தண்ணி ரொம்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
அஹ், நீங்க எந்த அளவுக்கு இதுல பாதிக்கப்பட்டிருக்கீங்க? அஹ், மருத்துவ தேவைக்காக வெளியே போகணும்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கீங்க? என்ன என்னென்ன பாதிப்பு இந்த தெருவுல?
இல்லை, எங்கள் வீட்டில் வந்து வயசானவங்க, தொண்ணூற்றி நாலு வயசு எங்கள் மாமனார் இருக்கார், வயசானவர். அது தவிர எங்கள் அப்பாவும் இருக்கார் இங்கே வந்து எங்கள் கூட. ரெண்டு பேரும் இருக்கிறனால மருத்துவ செலவுக்கோ மருத்துவ தேவைக்கோ அவங்களுக்கு மருந்து வாங்கணும், பால் வாங்கணும், ஏதாவது ஒன்றுனா கூட என்னால் வெளியில் போய் ஒன்றும் வாங்க முடியல. பக்கத்தில் யாராவது ஒருத்தங்களை ஃபோன் பண்ணி கொஞ்சம் அங்கேருந்து வாங்கி கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதாக இருக்குது.
இல்ல, இவ்வளவு மழை தண்ணீர் அஹ், கழிவு தண்ணீரோட கலந்துருக்கு. மாநகராட்சி அதிகாரிகளோ ஊழியர்களோ யாராவது வந்து பார்த்தாங்களா? எம்எல்ஏ யாராவது வந்து பார்த்தாங்களா?
இதுவரையும் யாரும் வரல சார், இதுவரையும் யாரும் வரல. நாங்களும் மூணு பதினஞ்சாவது வருஷத்துலேருந்து ரொம்ப வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுறது எங்களுக்கு. ஒரு அடிக்கு ஆள் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். இவ்வளோ தூரம் வரையும் தண்ணி வந்துடும், முட்டி கால் அளவு தண்ணி வந்துடும் வருஷம் வருஷம்.
அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கு வந்து இந்த இதுக்கு ஏதாவது ஒரு தீ தீர்ப்பு தீர் தீர்மானம் பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு. இந்த சுவேஜ் கால்வாய் கட்டியும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதில் ஃபுல்லாக மண் அடைச்சின்னு இருக்கு. ஆனால் வருஷா வருஷம் வந்து க்ளீன் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. அது க்ளீன் பண்ணி எடுத்து இல்லை அதுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றணும்னா ஏற்றி ஏதாவது பண்ணணும், அது செய்ய மாட்டேங்கிறாங்க அவங்க. அவங்க வந்து எங்களுக்கு எது இதுக்கு இதுக்கு தான் தீர்மானம் அவங்களுக்கு அவங்க தான் ஏற்பாடு பண்ணி தரணும், கவர்மெண்ட்ல தான்.
நாம் பார்த்திருக்கலாம், அஹ், ஒருபுறம் மழை தண்ணீருடன் கழிவு தண்ணீர் கலந்து அஹ், வயதானவர்கள் இரண்டு பேருமே, நமக்கு பேட்டி அளித்த இரண்டு பேருமே மூத்த குடிமக்கள். இவர்கள் இல்லாமல் தொண்ணூறு வயதை கடந்திருப்ப அஹ், இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த தெருவில் இருக்கிறார்கள். மருத்துவ தேவைகளுக்காக கூட வெளியே செல்ல முடியவில்லை என்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை அட்ரஸ் செய்திருக்கிறார்கள். மறுபுறத்தில் நாம் பார்க்கும் பொழுது இதே அஹ், சுப்பிரமணிய தெரு பகுதியில் பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்புகள் இருந்து வருகிறது. ஆனால் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் மிக முக்கியமான பிரச்சனையாக ஒரு மனிதனுக்கு குடிதண்ணீர் தான் அத்தியாவசியம் என்பார்கள். ஆனால் மழை தண்ணியுடன் குடிதண்ணீர், அதாவது மழை தண்ணீருடன் கழிவு நீர் கலந்து தற்பொழுது இந்த சம்புகள், அதாவது குடிதண்ணீர் அவர்களுக்காக இருக்கக்கூடிய அந்த சம்பு முழுவதும் கழிவு நீர் கலந்து முழுவதுமா நிரம்பி இருப்பதன் காரணமாக குடிப்பதற்காகவோ அல்லது அவர்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காகவோ அல்லது உடல் உபாதைகளை கழிப்பதற்காகவோ எங்கும் செல்ல முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக அவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களை பொறுத்தவரை அவர்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காக கூட கழிப்பறைக்கு கூட செல்ல முடியாத ஒரு நிலையும் குளிக்க முடியாமலும் இருந்து வருவதாகவும் மூத்த குடிமக்கள்லாம் இதில் அவதியுற்று வருவதாகவும் தெரிவிக்கிறார்கள். நம்முடைய பேசுவதற்காக இருக்கக்கூடியவர்களெல்லாம் கேட்கலாம், என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அபார்ட்மெண்ட்ல என்ன பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க? இங்க வாங்க.
இந்த குடிநீரோட ட்ரைனேஜ் வந்து இப்போ கலந்துருச்சு. கலந்ததால நேற்று நாலு மணிக்கு மழை விட்டுருச்சு. விட்டதுக்கு அப்புறம் எதுவுமே வந்து தண்ணி வந்து எங்களால் யூஸ் பண்ண முடியல. நேற்று நாலு மணிக்கு அப்புறம் எங்களால் வந்து மோட்ரு போட முடியல. ஏன்னா சம்போட வந்து ட்ரைனேஜ் கலந்ததுனால இப்போ எங்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது. எந்த கேனும் கொண்டு வர மாட்டாங்க. யாரும் எதுவுமே எந்த ஆர்டர் பண்ணாலும் எதுவும் கிடையாது. இப்போ நாங்கள் இந்த வந்து இந்த தொட்டியை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா எனக்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இப்போ தேவைப்படுது. இப்போ பத்தாயிரம் ரூபாய் பண்ணி நான் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எதுவும் யூஸ் பண்ண முடியும். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குளிக்க தண்ணி இல்லை, ரெஸ்ட் ரூம் போக முடியாது. குழந்தைங்களை வச்சிருக்கோம், பெரியவங்களாம் இருக்காங்க, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த பிரச்சனை இருந்துட்டே தான் இருக்கு. இப்போ காரு வண்டி எல்லாமே கொண்டு வெளியில விட்டுட்டோம். இப்போ எல்லாமே வந்து நிறைய போன வருஷத்துல காரு போயிடுச்சு, வண்டி போயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து யாரு எங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இப்ப நேற்றிலிருந்து குடிக்க தண்ணி இருக்கா, இல்ல கழிப்பறைக்கு செல்வதற்கான தண்ணீர்லாம் இருக்கா? என்ன அவதி விடுறீங்க இங்க இந்த தண்ணி கழிவு நீர் கலந்ததுனால?
தண்ணியே இல்லாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா டேங்க் வந்து ட்ரைனா தான் இருக்கு. ஏன்னா இதை ஏத்த முடியாது. நாங்க ஏத்தணும்னா ஃபுல்லா வந்து வியாதி வந்துடும் எங்களுக்கு. அந்த வியாதிக்கு நாங்க போய் தண்ணியில போய் நின்று திருப்பி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கவும் முடியாது. அந்த தொட்டியை பாருங்க, ஃபுல்லா ஒரே பூச்சியா மிதக்குது, அப்படியே கருப்பா இருக்கு. தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கருப்பா கருப்பாயிருச்சு, கலந்துருச்சு. இப்ப நாங்க வந்து அதை வந்து கிளீன் பண்ணனாலும் வெளியில தண்ணி நிக்குது. இப்ப வெளியில நாங்க எங்க கொண்டு கொட்ட முடியும்? ட்ரைன் பண்ண முடியாது. அதை வந்து கிளீன் பண்ணனாலும் எதுவும் பண்ண முடியாது.
நான் பார்த்திருக்கலாம், மற்றொரு பெண்மணி இருக்காங்க இங்க. இப்ப இப்ப தண்ணி இல்லாம எவ்வளவு சிரமப்படுறீங்க இந்த பகுதியில?
பாத்ரூம் போறதுக்கு கூட தண்ணி கிடையாது. அதான் சிரமம். இது ஒரே சாக்கடை தண்ணி. இந்த சாக்கடை தண்ணி எதுக்கு யூஸ் பண்ண முடியும்? எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. இனிமே இதை பம்ப் பண்ணி க்ளீன் பண்ணாதான் வேலை பண்ண முடியும். பம்ப் பண்ணி விட்டாலும் இங்க ரோடு ஃபுல்லா தண்ணி, எங்க இருந்து பம்ப் பண்றது? பண்ணவும் முடியாது. பம்புக்கு இப்ப ஆளும் வரமாட்டாங்க, டபுள் the rate கேட்பாங்க. இப்ப எங்களுக்கு இது மூணு நாலு நாள் ஆகும் நாங்களா இப்ப இதை சரி பண்ணி தண்ணி சரி பண்ணிட்டு மேலே ஏத்துறதுக்கு.
மாநகராட்சி அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்துல?
உடனே வந்து அட்லீஸ்ட் இந்த சம்பை க்ளீன் பண்ணி பம்ப் பண்ணி வெளில விட்டாங்கன்னா, தண்ணியை ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு லோடு தண்ணி இறக்கினாங்கன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்களும் we will also be very happy with it.
இது மழை தண்ணீரோட கழிவு நீர் கலந்து உள்ள வீட்டுக்குள்ள வர்றதுல எவ்வளவு சிரமமா இருக்கு? ஒரு மூத்த குடிமகளா இருந்து உங்களுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கு?
சிரமம் தெரியாதா? அவங்கவுங்க வீட்டுக்குள்ள எப்படி இருக்கும்னு. ஒரு வயசானவங்க மேலே வீட்டில் இருக்கேன், தண்ணி மேலே இருந்து கீழே இருந்து மேலே எடுக்க முடியாது.
புழக்கத்துக்கும் தண்ணி கிடையாது. யாரை சொல்றது? அரசாங்கம் ஓட்டு கேட்கறதுல எத்தனையோ பேர் வர்றாங்க, வந்து எப்படி கேட்குறாங்க? இந்த தெரு மேலே எத்தனை ஓட்டு இருக்குன்னு பார்க்குறாங்க இல்லையா? அதுபோல் இந்த தெருவுக்குள்ள என்ன இருக்குன்னு மழை பெஞ்சா உடனே அலர்ட் ஆக வேண்டாமா? அது மெயினான ஏரியா, அதெல்லாம் மெயினான இடம். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும். அரசாங்கம் என்ன வேலை செய்யுதுன்னு தெரியல. ஒன்றும் ஊரை பார்த்து பாருங்க இப்படி இருக்கு. இதில் என்ன, இதில் நோய் வேற வரும். நீங்கள் என்ன இப்போ சுத்தம் சுகாதாரம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன சுத்தம் இருக்குதுல்ல? இந்த தண்ணியில் ரெண்டு நாள் நின்றுட்டு போனால் என்ன ஆகும்? காலில் ஏற்கனவே கால்லாம் இதாக இருக்கு. இந்த மழை தண்ணியில் நடந்து இன்னும் இந்த சாக்கடையில் நின்று உடல் ஆரோக்கியம் போச்சு. குடிக்க தண்ணி இல்லாமல், புழக்கத்துக்கு தண்ணி இல்லாமல், அந்த சுத்தமும் இல்லை வீட்டுக்குள்ளே. ஆ அதை என்ன பார்க்கறது? கேட்கட்டுமே இல்லை, என்ன சுத்தம் இல்லை. அதனால் அரசாங்கம் எந்த இதாக இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கங்கிறது இல்லை, எளிய மக்களுக்காக வேலை செய்யணும். இங்கே எளிய மக்களுக்கும் வேலை செய்யல, மூத்த குடிமக்களுக்கும் வேலை இல்லை. அதாவது ஒரு இந்த பக்கம் போனால் ஜாதியை சொல்லுவாங்க, இந்த பக்கம் வந்தால் குளத்தை சொல்லுவாங்க. இப்படியே சொல்லி சொல்லி யாருக்குமே ஒன்றும் ஆகலை. இப்போ பார்த்தா.
இப்போ உங்க வீட்டுல எத்தனை வயசு உள்ள பெரியவங்க இருக்காங்க? எவ்வளவு சிரமமா வர்றீங்க தண்ணி இல்லாம?
ரெண்டு தாத்தா இருக்காங்க, ரெண்டு பேரும் அபவ் நைன்டி ஃபைவ். அதுவும் இல்லாமல் எங்கள் ஃப்ளாட்ல நிறைய பெரியவங்க தான் இருக்காங்க. ஸோ பேசிக்கான இம்யூனிட்டி வந்து நம்மளுக்கு தண்ணி வேணும் பாத்ரூம் போகிறதுக்கு, because அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக தேவைப்படும். தண்ணியே இல்லை இந்த இடத்துல. ஃபுல்லாக பாருங்க எவ்வளோ பூச்சி இருக்கு. இப்போ எப்படி யூஸ் பண்ணால் எல்லாருக்குமே ஃபுல்லாக டிசீஸ் தான் வரும். அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த செலவு இது க்ளீன்
தண்ணி எடுக்கணும். நிறைய சிரமம் இருக்கு இந்த ஏரியால. இது அஞ்சு வருஷமா நடக்குது. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து ஃபுல்லா தண்ணி வந்துட்டே இருக்கு.
படிச்சிருக்கீங்க, குடிக்க தண்ணி இல்ல, கழிப்பறைக்கு செல்ல தண்ணி இல்ல, வீட்டு வாசல்ல தண்ணி. யாராவது அமைச்சரோ
குடிக்க தண்ணி இல்ல, கழிப்பறைக்கு செல்ல தண்ணி இல்ல, வீட்டு வாசல்ல தண்ணி. யாராவது அமைச்சரோ இல்லது சட்டமன்ற உறுப்பினர்களோ இல்ல கவுன்சிலர்ஸோ யாராவது ஆபீசர்ஸோ யாராவது பார்த்தாங்களா?
இல்ல, யாருமே வந்தது கிடையாது. வெறும் ஓட்டு கேட்கும் போது மட்டும் கரெக்டா வந்துருவாங்க. டெய்லி வருவாங்க ஓட்டு கேட்கும் போது, இந்தாங்க ஓட்டு போடுங்க, ஒரு போட்டோ எடுத்துன்னு போவாங்களே தவிர இந்த மாதிரி பிரச்சனை வந்தப்போ யாருமே வந்ததே கிடையாது. இதான் வந்து உண்மை.
நேற்று ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக்கோட மழை நின்றுருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ் கடந்திருக்கும், பதினெட்டு மணி நேரம் கடந்திருக்கும். இன்னமும் தண்ணீர் தெருவுலையும் வடியில உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. கவர்மெண்ட் உடனடியா என்ன செய்யணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க?
மெயினா அவங்க வந்து இந்த தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த ஆண்டி சொன்ன மாதிரி சம்பை வந்து அவங்க க்ளீன் பண்ணிட்டு தண்ணி விட்டாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ டேஸ்க்கு எங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா எல்லாருமே வயசானவங்க இந்த ஏரியால. அவங்களுக்கு அப்புறம் அவங்கள நாங்க பார்க்கணும் இல்லையா? அதுக்கு மேல நாங்க நல்லா இருக்கணும் ஃபர்ஸ்ட். எங்களுக்கு இந்த தண்ணியில போயிட்டு வந்தாலே அத்தனை பேருக்கும் ஏதாவது கால்ல ஏதாவது புண்ணு வந்துடுறது. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
உங்க வீட்டுல யார் பாதிக்கப்பட்டிருக்கீங்க? எவ்வளவு பிரச்சனை இருக்கு? இல்ல யார் இருக்காங்க உங்க வீட்டுல? மூத்தவங்க யாரு?
ஆமா, எங்க வீட்ல பெரியவர் இருக்காங்க, எங்க மாமனார். அவரு வயசானவங்க தான்.
கவர்மெண்ட் என்ன செய்யணும்னு
க்ளீன் பண்ணணும் தான். அந்த சம்பு க்ளீன் பண்ணா மட்டும் எங்களுக்கு போதும். அது மட்டும் கொஞ்சம் உடனே பண்ணிட்டா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
பார்த்திருக்கலாம். இந்த குடிநீர் தொட்டி தான், அதாவது இவர்கள் இங்கிருந்து இந்த குடிநீர் தொட்டி வாயிலாகத்தான் தொடர்ச்சியாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக சாலையில் இருக்கக்கூடிய தண்ணீரும் குடிநீருக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கிறார்கள். இனியாவது செய்யுமா மாநகராட்சி என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
கள நிலவரங்களோடு நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.